Hi friends, இன்னைக்கு Palani to Tiruchendur temple vlog தான் பார்க்க போகிறோம். இந்த விளாக் இந்த சம்மர் ஹாலிடேஸுக்கு திருச்செந்தூர் போகலான்னு பிளான் பண்ணியிருக்க உங்களுக்கு யூஸ் ஆகலாம். இந்த வீடியோவில் நான் ட்ரெயின் டிக்கெட், பஸ் டிக்கெட், அங்கே ஸ்டே பண்ணுற ஹோட்டல்ஸ், சாப்பிட்ற ஹோட்டல்ஸ் எல்லாத்த பற்றியும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். சுவாமி தரிசனத்தை பற்றியும் கும்பாபிஷேக டேட்டு எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த video Tiruchendur passenger Palani to Tiruchendur. காலையில் எட்டே முக்கால் ஆயிடுச்சு ட்ரெயின் வர. டிக்கெட் வாங்குற இடத்துல எட்டரைக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. டிக்கெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. கையில் பணம் வாங்கலை, ஜிபே பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம மதுரையை தாண்டி திருப்பரங்குன்ற மலையை தரிசனம் பண்ணிக்கிட்டு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். காலையில் எட்டே முக்காலுக்கு எடுத்த ட்ரெயின் இது திருச்செந்தூருக்கு சாயந்தரம் மூணே முக்கால்லேருந்து நாலு மணிக்குள்ளே போயிடும். நாங்கள் வந்து திருச்செந்தூருக்கு திங்கள் செவ்வாய் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால ட்ரெயினில் கூட்டமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக தான் உட்காந்துட்டு வந்தோம். மதுரையில் நிறையா பேர் இறங்கிட்டாங்க, அதனால படுத்துக்கிட்டே வந்தோம். அந்த அளவுக்கு சீட்டு ஃப்ரீயாக இருந்தது. இப்போ நம்ம திருச்செந்தூர் வந்துட்டோம். மணி நாலு நாலே கால் இருக்கும். அக்யூரேட்டாக தெரியல எனக்கு டைமு. ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கின உடனேயுமே ஆட்டோ இருக்குது. ஆட்டோவிலேருந்து நம்ம கோயிலுக்கு போகலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நடந்து போகிறதுனால போகலாம், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் தள்ளியே பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கு போகிறதுக்கும் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வெயில் தாங்கவே முடியல, ரொம்ப கசகசன்னு இருந்தது, வெக்க தாங்க முடியல. ஃபஸ்ட்டு நம்ம ரூம் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் சாமி கும்பிட போகணும். திடீர் பயணங்கிறதுனால ரூம் எதுவும் புக் பண்ணலை, இனிமேல் தான் ரூம் தேடணும். தேவஸ்தானத்தில் தானே புதுசாக இப்போ ரூம்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க, ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லி நம்பி வந்துட்டோம். ஆனால் இங்கேதான் சரியான ஆப்பு வச்சுட்டாங்க நல்லா. ஃபஸ்ட்டு நம்ம பழைய ரூம் இருக்கிற சைடு போய்க்கலாம், ஏன்னா அது கொஞ்சம் வாடகை கம்மியாக இருக்கும், கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்கிறக்காக சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அங்கே கொஞ்சம் வசதிகள் கம்மியாக தான் இருக்கும், ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி ரூ ரூமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கு முன்னாடி இதை பாருங்களேன். ரூம்ஸ் வாடகை ஸ்டார்டிங்கே எயிட் ஹண்ட்ரட் ருபீஸு. சுடுதண்ணி கிடையாது, ஏசி கிடையாது. சுடுதண்ணி கிடையாது தான், ஆனால் இந்த ரூமில் வந்து அப்படியே டைரெக்டாக கடல் தண்ணியே வரும். இது ஒன்றுமே பண்ண முடியாது. சரிம்மா உனக்கு தான் ஃபேன் இருக்குல்ல, ஏசி இல்லைன்னா என்ன அப்படின்னா, இந்த கடல்கிட்ட வெக்கையில இருக்கவே முடியாது. வாடகை கம்மினா கூட அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம். எட்நூறுரூவா ஸ்டார்டிங் ரேட்டு பாருங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் வெயிட் பண்ணணும்னா யாருமே இல்லை, வரவே இல்லை ரிசப்ஷனுக்கு. எங்களுக்கு முன்னாடி அரை மணி நேரமாக ஒருத்தவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களும் சொல்கிறாங்க ரிசப்ஷனுக்கு யாருமே வரலம்மா, நாங்கள் அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறோம். நாங்கள் பழனியில் தேவஸ்தான ரூம்ஸ் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது. திருப்பதியில் ஐம்பது ரூபாயிலேருந்தே ரூம்ஸ் இருக்குங்கிறாங்க. சரி ஓகே, இது செட் ஆகாது, புது பில்டிங் போகலான்னு சொல்லிட்டு புது பில்டிங்கில் ரூம் கேட்டோம். ரூம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்பனே முருகா அங்கனக்குள்ளே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விசாரிக்கிறதுன்னு பார்த்தா காலையில் நீங்கள் பத்து மணிக்கெலாம் வெக்கேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் ட்ரெயின்லேருந்து வந்து பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இங்கேயே ரவுண்ட் அடித்ததில் மணி இப்போ அஞ்சு மணிக்கிட்ட ஆகுது. இனிமேல் குளிச்சு ஃப்ரெஷ் ஆகி ரக்கால பூஜை பள்ளியறை பூஜையெல்லாம் பார்த்துட்டு திருப்பி ரூமுக்கு வந்துட்டு படுத்தோம்னா காலையில் பத்து மணிக்கெலாம் வெக்கேட் பண்ண முடியாது. அதுவும் ரூம் வாடகை கொஞ்சம் நஞ்சம்னா பரவாயில்லைங்க, பத்து மணிக்கு காலி பண்ணிட்டு போயிடலாம். இது பாருங்க ஆயிரத்தி அறநூறுரூவா. தேவஸ்தானத்திலே இப்படி இப்படி ரூம் ரேட் இருந்தால் நம்ம என்னதான் பண்ணுறது? திருச்செந்தூரில் தேவஸ்தான ரூம் வாடகை ரொம்ப அதிகம்னு நான் நினைக்கிறேங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு உள்ளே வந்துட்டு காலையில் பத்து மணிக்கெலாம் ரூமை காலி பண்ணணும்னா இது எந்த ஊர் நியாயம்? குழந்தைகளோடலாம் வந்தோம்னா பத்து மணிக்கெலாம் நம்ம குழந்தைகளை கிளப்பி கூட்டிகிட்டு போகவே முடியாது. அப்போ என்ன டபுள் சார்ஜ் கொடுக்கறதா? ப்ரூஃப் கொடுத்து சைன் பண்ணுற நேரத்தில் இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வர்ற வழியிலே ஸ்ரீ முருகன் லாட்ஜ் இருக்குது. நாங்கள் ஏற்கனவே ஒரு தடவை போன வருஷம் வந்திருந்தப்ப இங்கே தான் தங்கியிருந்தோம். அங்கேயே ஸ்டே பண்ணிக்கலான்னு போயாச்சு. என்ன தேவஸ்தான ரூமை விட ஒரு இரநூறு முந்நூறுரூவா அதிகமாக இருக்கும். மற்றபடி இது கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கும். நம்ம ஈர துணியோடு வந்தால் கூட இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் நடந்து வந்து, அந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்கும். ரூமும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எந்நேரம் சுடுதண்ணி தான் வரும். சாப்பிட்ற இடமும் இங்கேருந்து பக்கத்துலேயே இருக்குது ஹோட்டல்ஸு. குறிப்பாக நல்ல தண்ணி வரும் குளிக்கிறதுக்கு. நம்ம கடல் தண்ணியில் குளிச்சுட்டு திருப்பி ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகும்போது நல்ல தண்ணியில் குளிச்சுக்கலாம். ரூமும் ரொம்ப நீட்டாக சுத்தமாக இருக்கும். அங்கேயே நாங்கள் வந்து ஸ்டே பண்ணிட்டோம். இப்போ குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து ரக்கால பூஜை பள்ளியறை பூஜை எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பி நம்ம ரூமுக்கு தூங்குறதுக்கு தான் வரப்போகிறோம். நைட்டு சாப்பாடும் அங்கேயே சாப்பிட்டுட்டு வழக்கமாக ரூமில் கொடுக்குற மாதிரி பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு சோப்பு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. வாட்டர் பாட்டில் ரெண்டு கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி வேணுனாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஏன் நான் குறிப்பாக தண்ணியை பற்றி பேசுகிறேன்னா, இந்த வெயில் காலத்தில் தண்ணி பாட்டிலுக்கு மட்டுமே ஆயிரம் ஐநூறு செலவாயிரும் வெளியே வந்தோம்னா. அதனால தான் சொன்னேன் வாட்ரு அங்கேயே கொடுப்பாங்கன்னு. இப்போ நம்ம ராஜகோபுரம் வாசல் வழியாக போகிறோம். செப்பல் ஸ்டாண்டில் செப்பல் கழட்டி விட்டுட்டு உள்ளே போன உடனேயுமே ரைட் சைடில் அன்னதானம். மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள் அவங்களுக்காண்டி க்யூவில் நிற்காம இந்த இடத்துல ஸ்பெஷல் அன்னதானம். வாசம் கம கமன்னு தூக்குது.
அப்படியே நம்ம பொது தரிசன வழியில போனோம். அதுக்கு முன்னாடி அன்னதான சைடு போவோம். கூட்டம் இல்லைன்னா சாப்பிடலான்னு பார்த்தோம். ஆனால் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அன்னதானத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா உள்ள தரிசனத்துக்கு போக முடியாது. ஏன்னா ஏழு மணிக்கு மேலே ராஜ அலங்காரத்தை கலைச்சிருவாங்க. அதுக்குள்ளே நம்ம போய் சாமியை பார்க்கணும். சாப்பிட முடியல. இப்போ நம்ம வந்து தெய்வ யானை இருக்க சைடு வேடிக்கை பார்த்துட்டே போகிறோம். அவள் உள்ளே இருக்கா. கூட்டம் இல்லாதப்ப வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்கள் செவ்வாய் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்மள மாதிரியே நிறையா பேர் பிளான் போட்டாங்க. ஆனால் திருச்செந்தூர் பழனிலெல்லாம் இப்போ இப்படி தான் இருக்குது.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே. மீன் வந்துருச்சு. ஆ, வங்காள விரிகுடா குளம் வந்துருச்சு.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறுக்கு தான் போயிட்டுருக்குறோம். நாழிக்கிணறுல காலையில் வந்து நம்ம குளிக்கிறதுக்கு ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதாவது மதியானம் வரைக்குமே கூட்டமாக இருக்குது. லைனில் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் லைனில் நின்று வேஸ்ட் ஆகுது. அதனால நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, நான் இப்போ ஈவினிங் டைம்ங்கிறதுனால நாழிக்கிணறுல கூட்டம் இல்லை. இப்போ போய் நம்ம ஒரு வாட்டர் பாட்டிலில் வந்து தீர்த்தம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா காலையில் நம்ம கடலில் குளிச்சுட்டு இந்த க்யூவில் நிற்க தேவையில்லை. நம்ம வாங்கி வச்சிருக்க தீர்த்தத்தை தெளிச்சுக்கலாம். இது நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு. வேற வழி இல்லை நமக்கு. இல்லைன்னா இங்கேயே வந்து ரெண்டு மூணு மணி நேரம் வேஸ்ட் ஆயிரும். அதுக்காகத்தான் இந்த ஐடியா. ஏன்னா நம்ம அடுத்த நாள் காலையில் தூண்டிகை விநாயகர் கோயிலுக்கு போகணும், மூவர் ஜீவ சமாதிக்கு போகணும், அப்புறம் ஐயா கோயில்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் போகணும். மூவர் ஜீவ சமாதிக்கு இப்பயே போயிடலான்னு பார்த்தா ஆறு மணிக்கு வந்து மூவர் சமாதி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நாழி கிணறுமே ஆறு மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்காக நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வேகமாக போய் தீர்த்தம் வாங்கி வச்சுக்கணும். கும்பாபிஷேகத்துக்காக கோயில் பயங்கர ஸ்பீடாக வேலை நடக்குது, தயாராகிட்டு இருக்கு. ராஜகோபுரம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ப்ளூ கலராக இருந்த வேல் வந்து இப்போ கோல்டு கலரில் லைட் ஒயிட் கலர் லைட் எரியிற மாதிரி அழகாக செட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. திங்கட்கிழமை சாயந்தரம் பொது தரிசன வழி கூட்டம் இல்லை, சிறப்பாக தரிசனம் பார்த்தாச்சு. ஏகாந்த பூஜை முடிஞ்சு அதுக்கடுத்து பள்ளியறை நடை திருக்காப்பிடல் அந்த பூஜையும் பார்த்தோம். பிரசாதமாக சத்து மாவு கொடுத்தாங்க. நிறையா முந்திரி பருப்பெல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு சத்து மாவு. கோவிலுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுங்கிறக்காக அந்த சத்து மாவை நான் வெளியே கொண்டு வந்து ஃபோட்டோ எடுத்தேன், உங்களுக்கெல்லாம் காட்டணுங்கிறக்காக. திங்கக்கிழமை நைட்டு ஒரு ஒம்போதரை மணி வாக்கில் நட சாத்திட்டாங்க. அடுத்து நம்ம செவ்வாய்க்கிழமை காலையில் தரிசனம் பண்ண பார்க்க போகணும். அடுத்து செவ்வாய்க்கிழமை காலையில் மீட் பண்ணுவோம். Good night. இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ நம்ம சாமி தரிசனம் பண்ண போகணும். அதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போயிடலாம். ஏன்னா க்யூ எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல பொது தரிசன வழியில். அதனால நம்ம கீழே போய் சாப்பிட்டு அதுக்கப்புறமா தரிசனத்துக்கு போகலாம்.
இன்னைக்கு நம்ம காலையில சாப்பாடு மணி ஐயர் ஹோட்டல்ல தான். வாங்க உள்ள போய் பார்ப்போம். சாப்பிட்டு இந்த ஹோட்டல்ல சாப்பாடு எப்படி இருக்கு, ரேட் எப்படி இருக்குன்னு சொல்றேன். முன்னாடி இருக்க ஹோட்டல்ஸ்ல எல்லாம் உட்காரவே இடம் இல்லை. இங்கே தான் கொஞ்சம் உட்கார இடம் கிடைச்சிது. உள்ள வந்துட்டோம். இங்க என்னன்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு டேபிள்லையுமே சாம்பார் வாளியோட வச்சிடுறாங்க. ஒரு குட்டி வாளி அழகா. சட்னி வகைன்னு பார்த்தா மூணு சட்னி, அதுவும் கிண்ணத்துல நிரப்பி கொண்டு வந்துடுறாங்க ஒரு பெரிய பவுல்ல. தேங்காய் சட்னி, புளி சட்னி, நடக்கல சட்னி. அப்புறம் இன்னொரு ஒரு பவுல்ல இட்லி பொடி வச்சிருக்காங்க. நம்ம தேவையான அளவு எவ்வளோ வேணாலும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். காலையில நல்லா திருப்தியா சாப்பிட்டாச்சு. நல்லா இட்லியை சாம்பார்லேயே குளிப்பாட்டி விட்டு சாப்பிட்டாச்சு. ஆனா பக்கத்து ஹோட்டலை விட இந்த ஹோட்டல்ல ஒரு அஞ்சு ரூபா எல்லா ஐட்டத்துக்குமே அதிகமாக தான் இருந்தது. ஒருவேளை இந்த சட்னி சாம்பார்லாம் இவ்வளவு நம்ம இஷ்டத்துக்கு ஊற்றிக்கிற மாதிரி வச்சனாலயா என்னன்னு தெரியல. பக்கத்து கடையை விட மணி ஐயர் ஹோட்டலில் ஒரு அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட் வைஸ் ஓகே, சூப்பர், நல்லா இருந்தது. வேற வழி இல்லை நமக்கு. காலையில் நம்ம அஞ்சு ரூபா பத்து ரூபா மிச்சம் பிடிக்கிறேன்னு இங்கிட்டே இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டே இருக்க முடியாது. சாப்பிட்டு கோயிலுக்குள்ளேயும் வந்தாச்சு. நம்ம மைண்டு இருந்தாலும் அன்னதானத்துல கூட்டம் இல்லையா என்னமோ, அவசரப்பட்டு சாப்பிட்டோமோ அப்படின்னு அதையும் எட்டி பார்த்தா அன்னதானத்துல கூட்டமாக தான் இருக்கு. இப்போ நம்ம எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தூண்டிகை விநாயகர் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். முதல்ல விநாயகரை தரிசனம் பண்ணணும். போற வழியிலே பார்த்தா நம்ம மயில் வாகனம் இருந்தாரு, அவரையும் தரிசனம் பண்ணிட்டோம் இன்னைக்கு. காலையில கடல்ல குளிக்கும் போது பார்த்தோம்னா கையில ஃபோன் கொண்டு போகல. அப்ப பார்த்தோம்னா நம்ம தெய்வ யானை யானை எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தது. இந்த மயிலும் தோகையை விரிச்சு சத்தமா கத்திக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. அப்ப கையில ஃபோன் இல்ல, மிஸ் பண்ணிட்டோமேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, மயில எடுத்துட்டேன் வீடியோ. இப்ப நம்ம தூண்டிகை விநாயகர் கோயிலுக்கு வந்துட்டோம். சாமியை நல்ல முறையில தரிசனம் பண்ணியாச்சு. விநாயகர் வெள்ளி கவசம் போட்டிருந்தாரு. தூண்டிகை விநாயகர் கோயிலை பத்தி தனியாவே வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. நம்ம நல்ல முறையில அங்க சாமி கும்பிட்டு இப்ப வந்து நம்ம மூவர் ஜீவ சமாதிக்கு போறோம். தூண்டிகை விநாயகர் கோயிலுக்கு போற வழியிலே இந்த மண்டபத்துல நமக்கு ஏதாவது பொருள் வேணும்னா வாங்கிக்கலாம். கடைகள் எல்லாம் நிறையா இருக்குது. அப்புறம் சாமிக்கு தேவையான தீபம் போடுறது, இந்த தேங்காய் உடைக்கிறது, எண்ணெய், இந்த மாதிரி ஐட்டங்களும் இங்கே இருக்குது, வாங்கிக்கலாம்.
tiruchendurmurugan கோவில் கும்பாபிஷேகம் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது எங்களுக்கு அங்கே வேலை செய்கிற குருக்கள் சிவாச்சாரியார் தான் சொன்னார். வாய் வழியாதாம்மா சொல்லியிருக்காங்க, இன்னும் எழுத்துப்பூர்வமாக ரெக்கார்டில் வரல அப்படின்னு அன்னைக்கு சொன்னார். ஆனால் இப்போ நேற்று நியூஸில் பார்த்தோம்னா கன்ஃபார்மாக தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு தான் சொன்னாங்க. அவர் அது மட்டும் சொல்லலை, இப்போவே கூட்டம் தாங்க முடியல, இன்னும் கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சதுன்னா இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும், சாமியோட சக்தியும் பார்த்தீங்கன்னா அபரிவிதமாக பெருகிரும், கூட்டம் இன்னும் வேற லெவலில் அதிகமாயிரும் அப்படிங்கிற தகவலும் அவர் சொன்னார். இப்போ நம்ம மூவர் ஜீவ சமாதிக்கு வந்துட்டோம். திருச்செந்தூர்ல மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு இடம்னா அது மூவர் ஜீவ சமாதி தான். வர்றவங்க கண்டிப்பா போங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவும் தனியா நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மனதுக்கு ரொம்ப அமைதியான ஒரு இடம். மூவர் ஜீவ சமாதியில சாமி கும்பிட்டுட்டு பொது தரிசன வழியில உள்ள கோயிலுக்குள்ள போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டோம். தரிசனம் பண்ண உடனே எல்லாத்துக்கும் பொங்கல் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டே வெளியே வந்துட்டோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பொது தரிசன வழியில நாங்க மூன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம் சாமியை பார்க்கறக்கு. நூறுரூவா டிக்கெட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நிக்கிறதா சொன்னாங்க. அதை விட பொது தரிசன வழியில நமக்கு உட்கார்ந்து போற மாதிரியும் இருக்கு, ரூம் மாதிரி. தாகத்துக்கு தண்ணி முதற்கொண்டு வச்சிருக்காங்க. அதனால நூறுரூபா டிக்கெட்டை விட பொது தரிசன வழி தான் எங்களுக்கு பெஸ்டா தெரிஞ்சுது. அதுலயே போயிட்டோம். சாமி சந்தன காப்பு போட்டு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த டூ டேஸா தங்க கவசம் போடுறது இல்லையாமா. கும்பாபிஷேக வேலைகள் ரொம்ப ஸ்பீடா நடக்கிறனால நைட்டு தங்க ரதமும் இப்ப போறது இல்லைன்னு சொன்னாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீனியர் சிட்டிசன் இருந்தாங்களா அவங்களுக்கு தனி வழி இருக்கு. க்யூவில் அவங்க நிற்க தேவையில்லை. அந்த தனி க்யூவில் போய் சீக்கிரமா சாமி தரிசனம் பண்ணிடலாம். இப்போ நம்ம எங்கே போறோம்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி ஐயா வைகுண்டர் அவரோட ஜீவ சமாதிக்கு தான் போகிறோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நம்ம கடற்கரை ஓரமாக தான் போவோம். சமீப காலமாக நம்ம நியூஸில் பார்க்குறோம், திருச்செந்தூர் கடல்ல மண் அரிப்பு, பவளப்பாறை தெரியுதுன்னு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் நம்ம ஜீவ சமாதியை பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஆ ஆ. கடல் மாத்தா.
tiruchendurmurugan கோயிலுக்கும் வைகுண்ட ஐயா கோயிலுக்கும் ஒரு கிலோமீட்டர் இருக்கும்.
பாரு.
ஆமா ஆமா. அப்பனே முருகா.
ஐயா கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம். இது திருச்செந்தூர்ல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய இடம் தான். கோயில்ல இருந்து இங்க நடந்து வர்றதுக்கு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். நம்ம கடற்கரை ஓரமா வர்றதுனால ஒன்றும் தெரியறதில்ல. ஆடி மாசம் இங்க ரொம்ப விசேஷம், திருவிழா நடக்கும். தேர் திருவிழா மாதிரி பெரிய அளவுல விசேஷம் நடக்கும். உள்ள போன உடனே கொடிமரம் இருக்கு. லிங்க வடிவுல சாமி வச்சிருக்காங்க. நம்ம வலப்புறமா சுத்தி வர்றதை விட இடதுபுறமா இப்படி சுத்தி வர்றது ரொம்ப விசேஷமா இங்க. இன்னும் அதிகமான பாசிட்டிவ் எனர்ஜி நல்லது, அப்படி சுத்தி வந்தீங்கன்னா நல்ல வைப்ரேஷன் அப்படின்னு அங்க பூஜை பண்றவர் சொன்னாரு. அங்க திருநீர் மாதிரி ஏதோ குடுக்குறாங்க. ஆனா திருநீர் இல்ல, உப்பு மாதிரி நெரு நெருன்னு இருந்தது. ஐயா கோவில்ல தரிசனம் பண்ணியாச்சு. ஆடி மாசம் தேருன்னு சொன்னேன்ல, அந்த தேர் இங்கதான் நிக்குது. திருச்செந்தூர் முருகனை சிறப்பா தரிசனம் பண்ணியாச்சு. மன திருப்தியோட நாங்க இப்ப ஊருக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ மூலமா எல்லாத்தையும் திருச்செந்தூரே கூட்டிட்டு போன ஃபீல் இருக்கணுங்கிறக்காண்டி நான் மேக் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ என்ன முடியலைங்க. பஸ்ஸோட டைமு, பஸ் சார்ஜ் எல்லாமே வீடியோல வருது, பார்த்துக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.
தரிசனம் முடிச்சாச்சு. சுவாமி பிரசாதம் வாங்கியாச்சு.
பழனி டு திருச்செந்தூர். இப்போ திருச்செந்தூரில் சாயந்தரம் நாலே முக்காலுக்கு வண்டி எடுக்கிறாங்க. இந்த வண்டி வந்து பழனிக்கு ஒரு மணிக்கிட்ட போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.